எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to கற்றமிழ். நேற்று காலையில், இன்றைக்கி காலையில் போட்ட வீடியோவோட கண்டினியூ தான்ப்பா இது. பாருங்கள். திருணை என்பதன் பொருள், திருணை என்பதன் பொருள் திண்ணை. ரோசி என்பதன் பொருள் உரசுதல். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், அடிக்கடி ரிப்பீட்டடாக நான் நிறைய பிஜிடிஆர்பி எழுதியிருக்கிறதுனால, டெட் எழுதியிருக்கிறதுனால இதை நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரோசி என்பதன் பொருள் உரசுதல். வெதப்பெட்டி, வெதப்பெட்டினா விதை பெட்டி. அப்புறம் பார்த்திங்கன்னா கடகம் அப்படின்னா ஓலை பெட்டி. கடகம்னா ஓலை பெட்டி. கரிசல் எழுத்தாளர்களில் ஒருவர் யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா பூமணி. இது டுவெல்த்து புக்கில் ஒரு பேராகிராஃப் கட்டி, ரைட் சைடு புக்கில் ஒரு பேராகிராஃப் கட்டி ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. இந்த கொஷின் பார்த்திங்கன்னா அடிக்கடி கேட்டிருக்காங்க. டுவெல்த்து ஆகட்டும், டெட்டு, டிஆர்பி, குரூப் ஃபோரு, இதுக்கு எல்லாத்துக்கும் நிறைய தடவை இதை கேட்டிருக்காங்க. அதனால தான் இதை எடுத்திருக்கேன். கரிசல் எழுத்தாளர்களில் ஒருவர் பூமணி. சரிங்களா? அடுத்தது அங்காடி என்னும் புதினத்திற்காக இரண்டாயிரத்தி பதினான்கில் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? இதில் மூணு கொஷின் கேட்கலாம். அங்காடி என்னும் புதினத்திற்காக இரண்டாயிரத்தி பதினாலில் டேஸ் விருது பெற்றவர் பூமணி அப்படி கேட்கலாம். எப்படி வேணால் இதை கேட்கலாம். அதனால தான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் ரெட்டில். ஸோ பார்த்துக்கோங்க. அங்காடி என்னும் புதினத்திற்காக இரண்டாயிரத்தி பதினாலில் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்னா பூமணி. அடுத்தது பூமணி அவர்கள் தமிழ்நாடு அரசின் டேஸ் துறையில் துணை பதிவாளராக பணியாற்றியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையில் பதிவ துணை பதிவாளராக பணியாற்றியிருக்கிறார். யார்? பூமணி. அடுத்தது பங்காருசாமி என்பவர் எந்த ஊரினை சார்ந்தவர்? மேலூர். மேலூர், வேலூர் கிடையாது, மேலூர். அடுத்தது பார்த்திங்கன்னா திருக்குறளிலிருந்து கேட்டிருக்காங்க. நாலும் இரண்டும் என்பதன் பொருள். நாலுனா நாலும் அப்படின்றது நாலடியாரையும், இரண்டும் என்பது திருக்குறளையும் குறிக்கும். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். திருக்குறள் டேஸ் வெண்பாவால் உருவானதுன்னா குறள் வெண்பா. சரிங்களா? அடுத்தது தமிழ்நாடு அரசு நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையினை எங்கு நிறுவியுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், கன்னியாகுமரியில் இருக்குது. திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் வேலூர். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டுனா ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு.